சார் வணக்கம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஓசோன் யோகா சென்டருக்கு பெங்களூர் பக்கத்தால் ஒசூர், அந்த ஒசூர்லேருந்து ஒரு நன்றி சொல்கிறதுக்காகவே அவர் வந்து வினோத்குமார் சார் வந்து வந்திருக்காரு. இன்றைக்கி அவருடைய அனுபவங்களை சொல்லுவார். சார் வணக்கம், ஆரம்பி.
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். ஆமாம், என்னோடய பேர் வினோத்குமார். நான் வந்து ஒசூர்லேருந்து வரேன். என்னோடய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. ஆக்சுவலி ஒசூரில் ஒரு வேலை நிமித்தமாக அங்கே இருக்கிறேன். அதனால் இப்போ அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு பார்த்தீங்கன்னா வீசிங் இஷ்யூ கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமாக இருக்குது. அப்பப்போ ஆன் அண்ட் ஆஃப் வந்துட்டு போயிட்டு இருந்தது. இப்போது ரீசெண்டாக போன வருஷங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். இதனால் இது சம்மந்தப்பட்ட இதை பற்றி அனலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். நிறைய டாக்டர்ஸை மீட் பண்ணேன். நான் அலோபதியில் மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ப்ளஸ் ஹோமியோபதியில் ட்ரை பண்ணேன், சித்தாவில் ட்ரை பண்ணேன். எல்லாத்துலேயும் ட்ரை பண்ணியும் எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக எனக்கு பெருசாக தெரில. அப்போ அந்த அந்தந்த கண்டிப்பாக அந்த சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் இது இருக்கும், ரெமடி இருக்கும்.
இல்லை, அப்பப்போ அந்த மருந்து சாப்பிடும்போது கொஞ்சம் சரியாகும். ஆ,
பட் இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் எனக்கு வந்து ரீஅக்கரன்ஸ் வந்து அதிகமாக ஆரம்பிச்சது. அப்போ தான் இதுக்கு வேறு ஏதாவது அல்டர்னேட் சோர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பித்தேன். ஒரு நண்பர் மூலமாக தெரிய வந்தது, நமக்கு யோகா வழியாக வந்து இதில் வந்து ஒரு சொல்யூஷன் இருக்குது அப்படின்ன மாதிரி ஒரு நண்பர் சொன்னார். அதை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதேச்சியாக ஒரு அந்த சந்திப்புனால ஆரம்பித்தேன். த்ரூ ஆன்லைன் வழியாக தான் சாரை மீட் பண்ணேன். மீட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூணு கிளாஸ் தான் அட்டன் பண்ணேன். கண்டினியூவாக நான் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னோடய ரிசல்ட்ஸ் வந்து உண்மையிலே ஒரு அபரிமிதமாக இருந்தது. நானே எதிர்பார்க்கல இவ்வளோ சீக்கிரம் வந்து இவ்வளோ பெரிய ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கல. ஏன்னா என்னோடய ஸ்டெப்ஸ் வந்து பை இயர் பை இயராக கொஞ்சம் கொஞ்சமாக டிட்டரேட் ஆகிட்டு வந்தது. வீசிங்னா பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கொயங் கொயங் சவுண்டு வர லெவலுக்கு வந்து நல்லாவே தெரிய ஆரம்பிச்சது. அதிலேருந்து ரெக்கவர் ஆகிறது வந்து நான் எதிரே பார்க்கல, இவ்வளவு சீக்கிரம் நான் என்னால் ரெக்கவர் ஆக முடியும்ன்ட்டு. பொதுவாக நான் அந்த மாதிரி பேட்டி விளம்பரப்படுத்துகிற விஷயங்களை நான் எதுவுமே பண்ண மாட்டேன். பட்டு ஃபிசிக்கலாக நான் இந்த தடவை நான் பண்ணுறதுக்கு மெயினான ரீசன், யாராவது நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா யோகாவில் ஒரு முழுமையான சொல்யூஷன் இருக்குது. நீங்கள் ஏர்லி ஸ்டேஜில் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் வந்து என்ன மாதிரி பெட்டர் ஆகும்னு நம்புகிறேன். இந்த ஒரே காரணத்துக்காக தான் அந்த பேட்டி தரேன். நீங்களும் இதனால் பயனடைவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன் சார். ஸோ உங்களுக்கு முன்னாடி உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது இருந்துச்சா?
ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு கொஞ்ச நாள் தொந்தரவு இருக்குது, இன்னமும் இருந்துகிட்ருக்கு.
கொஞ்ச நாள் தொந்தரவு இருந்துச்சு. இப்போ அம்மாவோட சொத்துல உங்களுக்கு பங்கு இருக்குல்ல, அதை மாதிரி ஆக்சுவலாக அந்த நோயில் நமக்கு பங்கு இருக்குது. அதேமாதிரி நான் இவர்கிட்ட சொல்லும்போது என்ன சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி இருக்கிறது பெங்களூர் ஹொசூருங்க, நான் இருக்கிறது கோயம்புத்தூர். ஆன்லைனில் தான் வாரத்தில் ஒரே நாள் தான் கிளாஸ் எடுப்பேன். ஒரு வாரம் முதல் கட்ட பயிற்சி சொல்லி கொடுத்தேன். அப்புறம் அதை ஒரு வாரம் அவர் கட்ட பண்ணிட்டார். அப்புறம் இரண்டாம் கட்ட பயிற்சி சொல்லி கொடுத்தேன், அது ஒரு வாரம் பண்ணார். அப்புறம் மூன்றாம் கட்ட பயிற்சி வாரத்தில் ஒரு நாள் தான், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும். அது போக நான் சொல்லி கொடுத்தேன்னா, உண்மை சொல்ல போனால் இதில் நான் அப்படிங்கிற பங்கை விட பத்மஸ்ரீ நானம்மாள் நூறு வயசு பாட்டி, அவங்க சொல்லி கொடுத்த யோகாவும் பண்ணணும், ப்ளஸ் இயற்கை மருத்துவம்.
அதுதான் இது ஜலநேத்தி. இதில் நீங்கள் பண்ணீங்கல்ல சார், இதில் வந்து கல்லுப்பு போடணும், லேசான சுடுதண்ணி.
ஆமாம்.
இந்த மூக்கில் தண்ணி ஊற்றினா இந்த மூக்கில் வெளியே வரும். இதுக்கு பேர் ஜலநேத்தி. ஓகேவா? இதையும் வாரத்தில் ஒரு நாள் பண்ணிங்களா சார்? அது மாதிரி கொஞ்சம் ஒரு ஆரம்பத்தில் ரெகுலராக கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ,
வந்து இது ஒன்று. உப்பு தண்ணி கல் கல்லுப்பு போடும்போது என்னென்னா அங்கே வந்து பாக்டீரியா வைரஸ் வளராது, அதுதாங்க கான்செப்ட். இப்போ லங்ஸு நல்லா இதாகிடும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து இதெல்லாம் பாட்டி சொல்லி கொடுத்தா பாட்டி வைத்தியம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை, தூ தூ வலை சொல்லுவோம். இப்போ இது இலையை ரசம் வச்சு குடிச்சிங்கன்னா என்னாகும், உங்களுக்கு அந்த சளியெல்லாம் வெளியே வந்துடும். இது ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து முசு முசுக்கை. முசு முசுக்கைங்கிறது இது மாதிரி இருக்கும். பட் இதையெல்லாம் யாரும் நீங்கள் பயன்படுத்திடாதீங்க, டவுட் இருந்தால் கேட்டுக்கலாம். சப்போர்ட்டுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இந்த முசு முசுக்கை வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டி ரசம் வச்சு குடிப்பாங்க, கிராமத்து ஆளுகளுக்கு தெரியும். இது வந்து இதுவும் சிவப்பு சிவப்பு கலர் பழம் இருக்கும், இதில் முள் இருக்கும், இலை இருக்கும். சரி, இதை வந்து ரசம் வச்சு குடித்தா போதும், வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள். அது மாதிரி பார்த்திங்கன்னா பாவக்காய் வாரத்தில் ஒரு நாள் பாவக்காய் சாப்பிட்டாலே அந்த கசப்பு தான் நமக்கு அந்த அந்த பாக்டீரியா வைரஸ் எல்லாம் வெளியே தள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் வந்து மொக்க ரொம்ப முக்கியம் உங்களுக்கு பண்ணுது. ஸோ துள தூ அப்போ துளசியும் தண்ணி வச்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இவர் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கிலோ எண்பது கிலோ இருக்காருன்னா ஒரு ஐநூறு மில்லியாவது தண்ணி எடுத்து அதில் ஒரு பத்து துளசி இலையும் கொஞ்சம் மஞ்சளும் ஒரு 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 சொல்ல போனால் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் போட்டு நைட்டு ஊற வச்சிடணும். அந்த அந்த தண்ணி குடித்தாலும் நமக்கு அந்த சளி அடிக்கடி வர்றதை சரியாகும். எப்பாச்சும் ஒரு நாள் வேறு மழையில் நனைஞ்சிட்டீங்க, அப்போ கூட இந்த வீசிங் அதிகமாகிடும் இல்லைங்களா சார்? ட்ராவல் அந்த டைமில் மஞ்சள் வந்து ஊற வச்சு துளசி ஊற வச்சு அந்த தண்ணி குடிக்கலாம் காலையில் எழுந்திரிச்சோன்னே. ஸோ இது எல்லாமே சப்போர்ட்டிங் மெட்டீரியல். ப்ளஸ் ஆசனான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து புஜங்காசனம். புஜங்கானா புஜங்காசனம் பண்ணும்போது லங்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும். அடுத்தது மச்சாசனம், அடுத்தது உஷ்டாசனம். இந்த மாதிரி ஆசனங்களும் பண்ணிட்டு பிராணாயாமம் பண்ணணும், பஸ்திரிகா மூச்சு பயிற்சி பண்ணணும். ப்ளஸ் இது சப்போர்ட்டுக்கு இதை பயன்படுத்தும் போது அருமையாக கம்ப்ளீட் க்யூர் ஆகி. எவ்வளோ சார் உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனை ஒரு எவ்வளோ பர்சன்டேஜ் க்யூர் ஆகிருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் எனக்கு.
நைன்ட்டி பர்சன்ட் சார், அவ்வளோதான்.
நன்றி
மீதி இனி இதை இப்போ தான் இதை இன்றைக்கி தான் நேரில் வந்தங்காட்டி தான் இதை சொல்லித்தரேன். இது வரைக்கும் சொல்லலை. எனக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் சொல்லி ஆன்லைனில் கிளாஸ் எடுத்து வேறு ஏதாவது சாப்பிட்டு தொந்தரவாகிடக்கூடாதுங்கிறக்காக நேரில் வர சொல்லி இதை வந்து நான் இப்போ சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ நீங்களும் உங்களுடைய பரம்பரையும் இது போன்ற பயிற்சிகளை யோகா பயிற்சிகளை பண்ணி உங்கள் பரம்பரையும் ஆரோக்கியமாக இருக்கணும். சாருக்கு நன்றி சார், நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நன்றி நன்றி சார், ரொம்ப நன்றி.